தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா,
Hallelujah.
ஹalleluya,
ஹல்லேலூயா,
Hallelujah.
ஹalleluya,
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹalleluya.
உலக பிரகாரமாக நாம் எடுத்துக்கொண்டால் கூட ஒரு நல்ல விதையை நாம் விதைக்கும் போது அந்த நிலம் சரியாக பக்குவப்படுத்தப்பட்ட பண்படுத்தப்பட்ட நல்ல நிலமாக இருந்தால் அது பலன் கொடுக்கும். ஆனால் விதை நல்ல விதை தான். ஆனால் அந்த பூமி சரியாக இல்லாவிட்டால் பலன் கொடுக்காது. போல இங்கே எஸ்றாவின் புஸ்தகத்தில் நான் ஒரு சம்பவத்தை பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால இங்கே மூன்று காரியங்களை அதில் நான் பார்க்கின்றோம். எஸ்றாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தை ஒருவர் வாசிங்க பார்ப்போம்.
கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும்
கர்த்தருடைய ஒன்று, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும்
அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான்.
இருதயத்தை பக்குவப்படுத்துகிறதா. அதான் சொன்ன நிலம் பக்குவமாக இருக்கணும். முதலாவது அவர் என்ன சொல்லுகிறார்? அதாவது கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும், ரெண்டாவது அதன்படி செய்யவும், மூன்றாவது இஸ்ரவேலிலே நீதி நியாயங்களை கர்த்தருடைய வார்த்தையை ஆராய்ந்த அறிந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லவும், அது பிறருடைய உள்ளத்தில் பதியவும், அவைகள் பலன் கொடுக்கவும் என்ன செய்யணும்?
ஆராய செய்யவும் உபதே
முதலாவது இருதயத்தை
பக்குவப்படுத்த.
தேவனுக்கு மகிமை. இருதயம் நிலம் பக்கம் இல்லாமல் எந்த விதையை விதைத்தாலும் அதில் பலன் இருக்காது. இல்லையா? நாம் ஆயிரம் பிரசங்கத்தை கேட்டாலும் அதாவது நம்முடைய இருதயம் பக்குவப்படாவிட்டால் ஒரு பயனும் இருக்காது.
Hallelujah.
தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் தேவனுக்கு ஸ்தோத்திரம். எரேமியா சொன்னார். எரேமியா நாலு மூன்று இப்போ நாம் வாசிப்போம். எரேமியா நாலு வசனம் மூன்று.
யூதா மனுஷரோடும் எருசலேமியரோடும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
யூதா மனுஷருக்கும் எருசலேமியருக்கும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள்,
நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதைக்காதீங்க.
உங்கள் தரு
முள்ளுகளுக்குள்ளே விதைத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் விதைக்கிறது நல்ல விதை, நீங்கள் சொல்லுகிறது நல்ல வார்த்தை. இதில் இருக்கிற அவ்வளோ ஜீவ விதைகள், பைபிளில் இருக்கிற அத்தனை ஜீவனுள்ள வார்த்தைகள். ஆனப்படினால இந்த விதையத்தான் அள்ளி தூவுகின்றீர்கள். ஆனப்படினால அதை முள்ளுகளுக்குள்ளே விதையாதீர்கள்.
உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள்.
தரிசு நிலத்தை பண்படுத்து. எப்படி? முதல்ல முள்ளுகளெல்லாம் அகற்றணும். அதில் முள்ளு புதர்களை வைத்து கொண்டு நீங்கள் விதைத்தீங்கன்னா ஒரு பயனும் கிடையாது. விதையில் ஒரு தவறும் கிடையாது, சொல்லுகிற வார்த்தையில் ஒரு தவறும் கிடையாது. வார்த்தையெல்லாம் ஜீவனுள்ள வார்த்தைகள். ஆனால் அது விழுகிற இடம் தரிசு நிலமாக இருக்கக்கூடாது. தேவனுக்கு மகிமை. முள்ளுள்ள இடங்களாகவும் அது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதில் ஒரு பயனும் எதிர்பார்க்க முடியாது.
இல்லை.
தேவனுக்கு மகிமை. ஆனால் விவசாயம் செய்தவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு ஒரு பூ அதாவது விளைவிக்க முடிய மழை இல்லாவிட்டால் அதெல்லாம் காடுகளும் நெரிஞ்சல்களும் முளைத்து கிடக்கும். மழை வந்த உடனே அவர்கள் முதலாவது நிலத்தை தான் பண்படுத்துவாங்க. நிலத்தை பண்படுத்தி விட்டு தான் விதைகளை அவர்கள் விதைப்பார்கள். அதே வண்ணமாக அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் இந்த ஜீவனுள்ள விதைகளை பார்க்கிறோம், படிக்கிறோம், கேட்கின்றோம், எல்லாம் செய்கின்றோம். ஆனால் நம்முடைய இருதயத்தில் அது மிகுதியான பலனை கொடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? இந்த எஸ்ராவை போல இருதயத்தை இருதயத்தை பக்குவப்படுத்தணும்.
பக்குவப்படுத்த வேண்டும்.
ஆ தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படினால் இருதயம் முதலாவது பக்குவப்பட வேண்டும் என்பது நேற்று நான் எனக்கு கொடுத்த வார்த்தை இது. அதை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய இருதயம் செம்மையாக வேண்டும். ஒரு மனிதன் விதையை விதைக்க புறப்பட்டான். விதை விதைக்க புறப்பட்ட போது நாலு நிலத்தில் விழுந்தது விதை. ஒரே விதை தான், ஒரே இதில் தான் விதை வைத்திருக்கிறான். அதை அள்ளி தூவும் போது நாலு நிலத்தில் விழுந்தது. ஒரே ஒரு நிலம்தான் பலன் கொடுத்தது, மற்ற நிலங்கள் பலன் கொடுக்கவில்லை என்று நாம் காணுகின்றோம். உவமையாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஒரு வருஷத்தில் எத்தனை பிரசங்கம், எத்தனை பிரசங்கம், சண்டே பிரசங்கம், இளநாள் மீட்டிங், உபவாச மீட்டிங்கில் பிரசங்கம், எல்லாம் எல்லாம் அள்ளி விதைக்கிறதெல்லாம் ஜீவனுள்ள விதைகள் தான், விதைகள் தான் அத்தனையும், அவ்வளோ ஜீவ வார்த்தைகள். ஆனால் விழுகிற இடம் சரியாய் பண்படாத இடமாக இருக்குமானால், அந்த இடத்திலே முள்ளும் குறுக்களும் முளைத்திருக்குமானால், அது வெறும் தரிசு நிலமாக இருக்குமானால், அதில் ஒன்றையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. தேவனுக்கு மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
இதை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்க. ஆனபடியினால் நாம் ஆலயத்தில் வருகின்றோம், நமக்கு ஜீவனுள்ள விதைகளுக்கு விதைக்கப்படுகிறது. மேலும் இந்த இறைவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தை, இதில் இருக்கிற அத்தனை வார்த்தையும் பரிசுத்தாவினால் அருளப்பட்ட ஜீவ வார்த்தைகள் என்று நாம் காணுகின்றோம். ஆ பக்தனாகிய தாவீது ராஜா, தாவீது ராஜா அவர் தினமும் பைபிள் படிக்கிறவர். ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தை திறப்பதற்கு முன்பு ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு தான் அவர் வேதாகமத்தை திறப்பாராம். என்ன சொல்லுவார்? ஆண்டவரே, உம்முடைய ஜீவதைகளை உம்முடைய வார்த்தையை படிக்கப் போகிறேன். உம்முடைய வேதத்தில் இருக்கிற மகத்துவங்களை, இதில் மகத்துவங்கள் அடங்கி இருக்கின்ற பரிசுத்தவான்கள் அறிந்திருக்கிறாங்க. அப்படினால இந்த வேதத்தை நான் படிக்க போகிறேன், இதோட மகத்துவங்களை நான் அறியும்படி என்னுடைய கண்ணை ஜெபம் பண்ணிட்டு தான் அவர் பைபிளை திறக்கிறது.
திறந்திரளும்.
மற்றபடி சும்மா பாவக்கண்ணால் பார்த்தா இந்த பைபிளில் என்ன எழுதுக்குன்னு தெரியாது. உன்னத பாட்டெல்லாம் படித்தீங்கன்னா அது ஒரு நாவல் புஸ்தகம் மாதிரி தான் உங்களுக்கு விளங்கும். அது ஆவிக்குள்ளே விளங்க போகும்போது, ஆழமாக போகும்போது அதில் அதில் ஜீவன் உள்ள வார்த்தைகள், ஞான அர்த்தம் உள்ளவைகள் என்று நமக்கு தெரியும். எஸ்ரா வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் நீதி நியாயங்களை எடுத்து பிறருக்கு பிரசங்கிக்க சொல்லவும் முதல்ல என்ன செய்தார்?
இருதயத்தை பார்க்கும்.
இருதயத்தை பக்குவப்படுத்தினார். அல்லேலூயா,
ஹalleluya,
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அதற்கு முன்னால் இருதயத்தை பக்குவப்படுத்தினால் தான் இந்த மூன்று காரியங்களும் ஜெயம். இல்லாவிட்டால் பைபிளை பத்து தடவை, இருபது தடவை, நூறு தடவை படித்தவங்க கூட இருப்பாங்க. தேவனுக்கு மகிமை. அதெல்லாம் விளங்கிக்கிட்டு நீ சொல்ல முடியாது. இத்தனை தடவை படித்திருக்கிறேன், ஒரே தடவை படித்தே பெரிய பரிசுத்தவான்களாகிறவர்களும் உண்டு. அவைகளை அப்படியே உட்கொண்டு அதில் அவர்கள் பலன் கொடுக்கிறார்கள். அப்படி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளே, என்று மற்றவர்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன என்றால், நம்மை இருதயத்தை பக்குவப்படுத்தும் அருமையான சத்தியங்கள் நமக்கு அருளப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா,
ஹalleluya,
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அந்த சத்தியத்தை நாம் பற்றி கொண்டு அந்த சத்தியத்தினால பலன் கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் பக்குவப்படும்.
ஹalleluya,
அல்லேலூயா,
ஹalleluya,
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இருதயம் பக்குவப்படாத வரைக்கும் எந்த விதையும் அதில் போட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதாவது தரிசு நிலத்தில் மேலே வச்சா பறவைகள் பறக்கிட்டு போயிடும். முள்ளுகளுக்குள்ளே விதைத்தீர்கள் என்றால் கொஞ்சம் முளைக்கும், முள்ளெல்லாம் நெருக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். ஆனால் முதலாவது தரிசு நிலத்தை பண்படுத்தணும். அடிக்கடி சொல்லுகிறது தானே, கூடி வரும்போதெல்லாம் அதைத்தானே செய்கிறோம். ஆனால் அது மனப்பூர்வமாய் உள்ளத்தில் இருக்கிறது வேரோடு பிடுங்கணும். அந்த கைகளை கால்களை தொட்டிக்கிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அதில் ஒரு ரவுண்டு கோரப்புல் முளைச்சிட்டு இருக்கு. சில நாள் இருக்காது, திடீர்னு அது பண்ணி நிற்கும். நம்ம ஆட்களை அதை பார்த்து மேலட்டால் வெட்டி விடுவாங்க, மேலட்டால் வெட்டி விடுவாங்க. கீழே இருக்குது கிழங்கு, கிழங்கும் வேறும் அதனுடைய அது உயிர் கீழே அங்கே பூமிக்குள்ள இருக்குது. தோண்டி எடுத்து வெளியே எடுத்து போடாத வரைக்கும் அது முளைத்து கொண்டே தான் இருக்கும். அதை அருவ வைக்க முடியாது. கோர கோர பொருட்களை தேவனுக்கு தேவனமாகத்தான் பாவரிக்கையும். அல்லேலூயா.
Hallelujah.
இதே நம்முடைய இருதயத்தை செம்மைப்படுத்தும் சத்தியம் இங்கே இருக்கிறது, சபையில் இருக்கு. அல்லேலூயா. வேதத்தில் இருக்கிறது. அது இந்த கடைசி காலத்தில் திருச்சபைக்கு வெளி வெளி வெளியாகி இருக்கிறது. ஆனப்படினால எதுக்கு? அதாவது நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்த. அல்லேலூயா.
Hallelujah.
ஹalleluya,
பக்குவப்படாத எவ்வளோ காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்குது இருக்குது இருக்குது. நான் அதைத்தான் பரிசோதித்துக்கிட்டே இருக்கிறேன். இல்லையா?
ஹalleluya,
Hallelujah.
அதே தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். யார் மூலம் தான் நான் சொல்ல, நம்ம ஆள்கிட்ட ஒரு சின்ன பிள்ளை மூலம் நம்முடைய பக்குவ குறைவு, நம்முடைய அறியாமை வெளிப்பட்டுன்னா, அதாவது அந்த பிள்ளையினுடைய கையை பிடிச்சி முத்திட்டு ஆண்டவர் என்னுடைய நியாயத்தீர்ப்பில் போக விடாமல் இங்கே உன் மூலமாக அதை எனக்கு சொல்லி தந்துட்டார் என்று அதை கடைபிடிக்கிறது தான் அறிவாளிகளுடைய வேலை. இப்படி சொல்லிட்டே சின்ன பிள்ளை நீ என்ன சொல்லிட்டே இப்படி அவங்க எப்படி சொல்லிட்டாங்களே, இல்லை, அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லணும். லேலுயா,
Hallelujah.
ஹalleluya, ஹalleluya.
லேலுயா.
Hallelujah.
தேவனுடைய நாமத்திற்கு மகிமை. அப்படினால இங்கே பாருங்க, வாசிங்க மார்க்கு சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் மூன்று முதல் வாசிங்க பாப்போம். மூன்று முதல் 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 வாசிங்க.
அப் கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான்.
கேளுங்கள் கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான்.
அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது.
இது ஒன்று. இது வந்து என்ன, தரிசனம். வழியில் போகிற ஆட்கள் நடந்து போகிற பாதையில் சில விதைகள் விழுந்தது.
ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது.
ஆ
சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது.
ஆ
அதற்கு ஆழமான மண் இல்லாததினால் சீக்கிரத்திலே முளைத்தது.
ஆ
வெயில் ஏறின போதோ தீந்து போய் வேறு இல்லாமையால் உலர்ந்து போயிற்று.
ஆ
சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது.
ஆ
முள் வளர்ந்து அதன் பலன் கூடாதபடி நெருக்கி போட்டது.
சில விதையோ
சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளைய வளருகிற பயிராகி
சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து வளர்ந்து பயிராகி
ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் நூறு வயதுமாய் பலன் தந்தது.
தேவனுக்கு மகிமை. ஒரே விதை தான், வேற வேற மாற்றி மாற்றி விதை கொண்டு வரல. அவர் பெட்டியில் கொண்டு வந்தார் விதையை, அதை தான் விதைக்கிறார், அள்ளி விதைக்கிறார். நாலு நிலத்தில் விழுந்து தேவனுக்கு மகிமை. நாம் கொஞ்சம் பேராக கூடியிருக்கிறோம், அநேகர் கூடியிருக்கின்றோம். நமக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரே விதத்திலிருந்து தான் விதை விதைக்கப்படுகின்றது. இந்த விதை நம்முடைய வாழ்க்கையில் வழியருகேயோ முழு இடங்களிலேயோ அதிக மண்ணில்லாத கற்பாறையிலேயோ விழுந்தால் ஒரு பயனும் இல்லை. அவைகள் அதாவது மண் இல்லாமல் தீய்ந்து போய்விடும். வழியில் விழுந்தால் ஆகாயத்து பறவைகள் புரக்கி கொண்டு போய்விடும். முழு இடங்களில் விழுந்தது என்றால் உலக கவலைகள் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் பல நெருக்கங்கள் உண்டாகி அதுவும் பலனுள்ள சிலது நல்ல நேரத்தில் விழும். கேளுங்க, கேட்டு மனதில் பதிச்சுக்கிடுங்க. சரியா? தேவனுக்கு மகிமை. ஆனபடினால கேட்டுக்கிடுங்க கேட்டுக்கிடுங்க. இந்த காரியங்களுக்கு முன்னாலே எஸ்றா தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார். நிலம் முதலாவது பக்குவப்படணும், ரெண்டாவது விதை விதைக்கணும், பலன் கொடுக்கும். தரிசு நிலத்தில் விதைக்காதுங்க, முழு இடங்களில் விதைக்காதுங்க, எந்த பயனும் இல்லை. தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படினால இன்று நமக்கு வேண்டியது இருதய பக்குவம் என்ன என்று கண்டுபிடிப்போம். பக்குவமற்ற நிலைகளை உடனே நம்ம விட்டு களைந்து போட விரும்புவோம். நம்முடைய இருதயமாகிய நிலத்தை நாம் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
பக்குவப்படு.
பக்குவப்படுத்த வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இருபத்தி ஓராம் சங்கீதம் பத்தாவது வாக்கியம்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்.
அவருடைய வாழ்க்கையில் உண்டான வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்பதை உணர்ந்து மொத்தத்தில் அவர் கேட்கின்றார். அதாவது தேவனே, சுத்த இருதயத்திலே சிருஷ்டியும்
சுத்த இருதயத்தை.
நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்
என்று கேட்டார். அல்லேலூயா.
Hallelujah.
நாம கேட்போம். பக்குவமான இருதயமாக என்னுடைய இருதயத்தை மாற்றும் ஐயா. உள்ளே முளைக்கிற கண்ட கடிதெல்லாம் என்னை விட்டு போகட்டும் ஐயா, அது வேண்டாம். அதை வைத்து கொண்டு நான் அந்த ஜீவதை உட்கொண்டால் அது பலன் கொடுக்காது. அதனால் எந்த ஒரு பயனும் வாழ்க்கையில் நான் காண முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தானா, என்னுடைய அந்த பழைய குணங்கள் இன்னும் மாறவில்லையே என்று கவலைப்படுவோம். தாவீது ராஜா கவலைப்படுகின்றார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டது. காரணம் என்ன? இருதயம் சுத்தம் இல்லாமையே என்று சொல்லுகின்றார். ஆனால் அப்படின்னால அதனால் ஆவியானவர் நிலவரமாக எனக்குள்ளே இல்லை அப்படி என்று அவர் சொல்லுகின்றார். ஆனால் கவனித்துக் கொள்ளுங்கள், காலம் கடைசாகிவிட்டது. இயேசு வரப்போகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு சுவாமி வரப்போகிறார். ஹல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆனபடினால அதாவது நான் என்னுடைய அருமையான சகோதரர் இந்த நாகர்கோவிலுக்கு வந்த முதலில் இந்த குளத்தில் சிலருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தோம். இந்த பின்னால் நடக்கிற குளத்தில் அதில் ஞானஸ்தானம் பெற்ற ஒருவரும் கூட தான் அவர் இடையிடையே வருவார். அவருடைய தொழில் நிமித்தம் கூட பல சூழல் நிமித்தம் அவருக்கு இங்கே மற்றபடி இருக்குது. சபையை பற்றி எல்லாம் சத்தியத்தை பற்றியெல்லாம் ஒன்று தெரியும். அவர் வந்து சொல்லுவார், ஐயா ஆண்டவர் என் மேலே வைத்த தயவுக்காக உமக்கு ஆண்டவருக்கு நன்றி. என் வீட்டு பக்கத்தில் இந்த சபை வந்துட்டு ஐயா, நான் நினச்ச நேரம் வந்து உங்களை பார்க்க ஆலோசனை கேட்க ஜெபம் பண்ண எனக்கு எவ்வளவு பாக்கியம் பாருங்க என்று சொன்னார். இல்லை, எப்போது இது கிடைக்காது. இதோடு நீங்கள் ஐக்கியப்பட்டு விட்டால் எப்பொழுதும் கிடைக்கும். இல்லாவிட்டால் வந்து பார்த்து ஐயா மரம் பார்த்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு ஆலோசனை எவ்வளோ அருமையாக நம்ம வீட்டுக்கிட்ட இந்த சபை வந்துட்டு. அப்படி இல்லை, ஒரு நாள் பார்க்க வருவீர்கள், இங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். எல்லாரும் போயிடுவாங்க. எங்கே எங்கே போயிடுவாங்க? அமெரிக்காவுக்கு எல்லாரும் மேலே போயிடுவாங்க. எல்லா வருகையில் போயிருப்பாங்க, வெறும் கட்டடம் தான் கிடக்கும். அதனால அதோடு சேர்ந்துடணும் என்று சொல்லியிருக்கிறேன். இதுதான் சொல்கிறேன். இல்லையா?
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இருதயத்தை பக்குவப்படுத்திக் கொள்வோம், இருதயத்தை பக்குவப்படுத்திக் கொள்வோம். அன்பான சகோதரர்களே, புதிய அவர்களை காணும்போது நான் சொல்லுகிற ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இயேசு என் மேல் ஃபஸ்ட்டு வரப்போகிறது கீழே இல்லை, மத்திய ஆகாயத்தில். அல்லேலூயா.
Hallelujah.
இங்கே அந்த நிலைக்கு யார் ஆயத்தமாக இருக்காங்களோ, தூங்கிட்டு இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருந்தாலும் சரி, இங்கேருந்து எழும்பி அங்கே அங்கே போய் ஆண்டவரோடு சேர்ந்துக்கிடும். காந்த சக்தி மாதிரி இழுத்துட்டு போயிடும். அது அங்கே யாரும் சொல்ல வேண்டாம், அவர் அப்படி வந்த உடனே இது அங்கே பிடிச்சிடும். அதாவது இதை ஒரு புது ஆணியை கீழே போட்டு ஒரு காந்தத்தை கொண்டு அதில் வைங்க, ஒரு குறிக்கப்பட்ட டிஸ்டன்ஸை போகும்போது அந்த ஆணி ஓடிந்து அதில் ஒட்டிக்கிடும். பார்த்துருக்கீங்களா? ஒட்டிக்கிடும். ஆனால் அதில் ஒரு சின்ன துரு இருக்குமானால், அல்லது வேறு ஒன்றில் ஒரு மரக்கட்டையில் அடித்து வைத்திருக்குமானால், கொண்டு அடித்தாலும் சரி ஒட்டாது. அதே மாதிரி இயேசு வரப்போகிறார். இந்த உலகத்தில் உள்ள அவருக்கு பிரியமில்லாத எதையும் வைத்து கொண்டு இருக்காதுங்க, விட்டுருங்க, பக்குவப்படுங்க. பக்குவப்பட்டு இயேசுவின் வருகையை சந்திக்க ஆயத்தப்படுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Hallelujah. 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 Hallelujah.
வேதத்தை ஆராயணும், அதன்படி செய்யணும், அதை பிறருக்கு சொல்லணும். இருக்க வேண்டியது இருதய பக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: புதிய எருசலேம் சபை, மூன்று பார் ரெண்டு நான்கு எட்டு ஏ, தெற்கு சானல் கரை, அனந்தன் பாலம், Shalem Nagar, Asaripallam Post, Nagercoil ஆறு ரெண்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று.
அல்லேலூயா.
எங்களது தொலைபேசி எண் எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஐந்து இரண்டு ஒன்பது நான்கு ஆறு இரண்டு.